ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயப்பிரதீபः பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சத்சுஹி சுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும்.
அடுத்தது க்ஷேத்ர க்ஷேத்ரஜ்ஞ விபாக யோகத்தில் எட்டாவது ஸ்லோகம். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்கதோஷானுதர்சனம். இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அனஹங்கார ஏவ ச ஜன்ம மிருத்யு ஜராவியாதி துக்கதோஷானுதர்சனம். இந்த ஸ்லோகத்தில் இது வந்து ஒரே சென்டென்ஸ், அவ்யய கிரமமும் மாற்றாமல் அப்படியே நம்ம படிச்சுட்டே வந்தாலே பொருள் தெரிஞ்சிடும். இந்திரியார்த்தேஷு இந்திரிய விஷயங்களில், தேஷு அதற்கு தொடர்புடைய எல்லா செய்தி விஷயங்களிலும் வைராக்கியம் விருப்பமின்மை இருக்க வேண்டும். அடுத்தது அனகங்கார ஏவச்ச அகங்காரமின்மை. அடுத்தது ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி துக்க தோஷானுதர்சனம், பிறப்பு இறப்பு மூப்பு பிணி துன்பம் இவற்றிலுள்ள தீமைகளை சிந்திக்க வேண்டும். அதை தான் எதை இதெல்லாம் சிந்திச்சாக்க இதுலேருந்து ஒரு ஒரு விஷயத்துலையும் நம்மளோட விருப்பமின்மை, அதிலேருந்து பற்று விடுறது, அதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இந்த ஸ்லோகத்துலேருந்து, அதாவது ஏழாவது ஸ்லோகத்துலேருந்து பதினோராவது ஸ்லோகம் வரைக்கும் பொதுவான சில விஷயங்கள்லாம் சொல்கிறார். பற்றின்மை, அது இல்லாமல் எதுலேயும் வந்து ஒரு ஈடுபாடை குறைவாக வச்சுக்கிறது, மனசில் வந்து விருப்ப வெறுப்பங்களை சமநிலையில் இருக்கிறது அப்படின்னு நிறைய குணங்களை பற்றி பெருமாள் சொல்லிட்டு வரார். இது வரைக்கும் சொல்கிறது, அது வரைக்கும் சொல்கிறது எல்லாமே பொதுவான ஞானத்தை அபியசிக்கணும், ஞானம் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அதுக்கு பழக்கப்படுத்திக்கிறவர்கள், அதுக்கு தன்னை தயார்படுத்திக்கிறவர்கள்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டால், இந்த பொது லட்சணங்கள்லாம் தனக்கு இருக்குதான்னு பார்த்து அதற்கு தகுந்தாற் போல கடைபிடிக்க வேண்டும். ஆனால் இவற்றில் பெரும்பாலானவைகளை ஆத்ம விசாரத்திற்கு புகும் சாதகன் கூட அதை என்ன பண்ணும், முயற்சி செய்து அனுசரிக்க வேண்டும் அப்படின்றதான் பெருமாளோட அபிப்பிராயம். அதை தான் பெருமாள் அடுத்து வர அஞ்சு ஆறு ஸ்லோகத்துலேயும் அப்படி தான் சொல்லி கொடுக்குறார். அதாவது இந்திரியார்த்தேஷு வைராக்கியம் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா, அதில் என்ன இருக்கணும், அனகங்கார ஏவச்ச டம்பமின்மை.
அதாவது தான் செய்த தர்மத்தையும் தவத்தையும் கூட பிரகடனப்படுத்தணும். பிரகடனம் என்ன சொல்கிறோம்? எல்லாருக்கும் டாம் டாம் போட்டு சொல்கிறோம் இல்லையா? அதெல்லாம் நான் இவ்வளோ நாள் ஜபம் பண்ணுவேன், இவ்வளோ நாள் ஸ்லோகம் சொல்லுவேன், இவ்வளோ நாள் இதெல்லாம் யோகா அபியாசமெல்லாம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அதில் கூட அதற்கு விருப்பமின்மை, அதற்கு விரு அதை விரும்பாமல் இருப்பது. அடுத்தது தூய்மை அப்படின்னு சொல்கிறார். தூய்மை என்ன சொன்னால், மனத்தில் வந்து சாதாரணமாக ஒருத்தர் எப்படி இருப்பார்னு கேட்டால், மனத்தது மாசாக மாண்டார் நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். நிறைய மனசுக்குள்ளே அழுக்கு இருக்கும், பேச்சில் ப சுத்தம் இருக்காது, அப்புறம் வந்து துறவில் வந்து அதுபோல் மனம் இருக்காது அப்படின்னு சொன்னால் அது எப்படி அவள் அதை போக்கிக்கணும்னு நினச்சா அப்பப்போ மூழ்கிடுவான். தண்ணியில் குளிச்சுட்டு ஃபுல்லாக எல்லாத்தையும் முழு அளவில் குளித்து குளித்து அதை வந்து நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர். மனத்துக்குள்ளே நிறைய அழுக்கு இருக்குது, அதனோட எண்ண ஓட்டங்கள் சரியில்லை, குணாதிசயங்கள் சரியில்லைன்னு நினச்சா கூட ம நீராடி மறைந்தொழுகும் மாந்தர் பலர் அப்படின்னு வள்ளுவர் கூட தன்னுடைய அந்த நம்மளோட குறள் நம்மளுக்கு தந்துட்டு போயிருக்காரு வள்ளுவர், அதில் ஒரு குறள் அப்படி சொல்கிறார். அடுத்தது அஹிம்சை. அஹிம்சை என்ன சொன்னால் என்ன? நமக்கு எந்த துன்பமெல்லாம் வரக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அதே துன்பத்தை மற்றவர்களுக்கும் நாம் செய்யாமல் இருக்க வேண்டும். நம்ம யாரும் கோவிக்கூடாது, நம்ம செய்கிற தவறுகளை யாரும் சுட்டி கொள்ள சுட்டி காட்டக்கூடாது, நம்ம எது செய்தாலும் அது எல்லாமே சரின்னு ஒத்துக்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறவங்களாம் இருக்கோம். அதுபோல் சரி நம்மளுக்கு வந்து யாரும் என்ன எந்த கெடுதலும் செய்யக்கூடாது அப்படின்னு நினைக்கிறோம் என்ன சொன்னால், அதே போல் எந்த கெடுதலையும் நாமும் பிறர்க்கு செய்யாமல் இருப்பதே என்னது? அஹிம்சை. நோயெல்லாம் நோய் செய்தார் மேலவாம் நோய் செய்யார் நோயின்மை இன்மை நோயின்மை வேண்டுபவர். நோயின்மை வேண்டுபவர் அதாவது அஹிம்சை தனக்கு வேண்டும், தனக்கு எந்த விதமான துன்பங்களும் நேரக்கூடாது என்று வேண்டுபவர். நோயின்மை வேண்டுபவர் என்ன செய்வார்? நோய் செய்யார். எந்த மாதிரி நோய்கள்லாம்? தனக்கு எந்த மாதிரி நோயெல்லாம் நோய் செய்தார். எதெல்லாம் நம்மளுக்கு எந்த மாதிரி நோய்கள், அதாவது வினைகள், துயரங்கள் வரக்கூடாது என்று நினைக்கின்றோமோ அத்தகைய துயரம் கொடுக்கக்கூடிய செயல்களை நோய் செய்யார், மற்றவர்களுக்கும் அவை செய்யாதவராக இருக்க வேண்டும். அடுத்தது பிறப்பிறப்பு குடம்பை தனித்தொழிய புல் பரந்தற்றே உடம்போடு உயிரிடை நட்பு. அதாவது எப்படி ஒரு ஜீவனுக்கும் உடலுக்கும் க்ஷேத்திர க்ஷேத்திரனுக்கும் க்ஷேத்திரஜனுக்கும் இருக்கிற தொடர்பு எப்படின்னு கேட்டால், இந்த ஒரு அபிதா அபிகயா மூச்சு விட்டுட்டே இருக்கோம். ஒரு ஒரு தடவையும் நம்மளுக்கு என்ன நம்பிக்கை இருக்குது, இந்த மூச்சு வெளியில் போகிறது, இந்த மூச்சு வெளியில் போன உடனே அடுத்த அரை செகண்டில் மீண்டும் அது நம்முடைய சுவாசத்திற்கு வந்துவிடும் அப்படின்ற நம்பிக்கையில் தான் நம்ம மூச்சு விட்டுன்னு இருக்கோம். அது வந்து ஈஸ்வர சித்தம், பகவத் சங்கல்பம் அப்படி போயிட்டே இருக்கு. நம்ம எத்தனை மூச்சு வாங்கிட்டு வந்திருக்கோமோ அது வரைக்கும் அந்த மூச்சு போயிட்டே தான் இருக்கும். ஆனால் இது எப்படி இருக்கும்? இது ஒரு பு புல், புல்லுன்னு சொன்னால் ப பறவைன்னு வைங்களேன். அப்படி அந்த பறவை என்னது விட்டுட்டு போயிடுது, ஒரு மூச்சு அபிதா அப்படின்னா அப்படியே கயான்னு வெளில க கிளம்பி போயிட்டே இருந்ததுன்னா அவ்வளவுதான் இந்த உடலுக்கும் உயிருக்கும் இடையே உள்ள நட்பு அப்படின்னு சொல்கிறார். உடம் குடம்பை தனித்து ஒழிய புல் பறந்தற்று உடம்போடு உயிரிடை நட்பு. அடுத்தது அதே மாதிரி அகங்காரமின்மை, யான் எனதென்னும் செருக்கறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும். அதாவது என்னோடது இது எல்லாம் எந்தாகும், நானே வச்சுக்க போகிறேன், இது நான் நான் வாங்கினேன், நான் சம்பாரித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லி பழக கொடுத்ததை காட்டிலும் இது எல்லாவற்றிலும் அந்த அத்தகைய செருக்கு அது ஒரு கர்வமாக இருக்கும்னு சொன்னால் அந்த கர்வத்தை விட்டொழித்தல் என்ன செய்யும் கேட்டால் வானோர்க்கு உயர்ந்த குலம் புகும். அதாவது மேலுலகத்தில் இருப்பவர்களுக்கு அதற்கேற்ற ஒரு உலகத்தை, அவர்களுடைய வானுலகத்தை அடைவதற்கு இது வழிவகுக்கும். எது? இந்த செருக்கை விட வேண்டும், இந்த செருக்கை விட்டு இருத்தல். அதனால தான் பெருமாள் அங்கே சொல்கிறார் இல்லையா, அகங்காரமின்மை, டம்பமின்மை, ஜென்ம மிருத்து ஜராவியாதி துக்கதோஷானு தர்சனம் அப்படின்ற அந்த சொல்ற காலத்துக்கே இதுதான். அப்புறம் இன்னொன்று என்ன ஒன்றேன்னு மிருத்யு ஜரா வியாதி. வியாதின்னு சொன்னால் உடம்புல நம்மளுக்கு நிறைய வியாதி வருது, இங்கே வலிக்கிறது அங்கே வலிக்கிறதுலாம் ஒரு வயசு தாண்டினோடனே சரீரம் பழசாக போகிறது, அதனால் வலியை நம்ம உணர்றோம் அப்படின்னு சொன்னால் அதுவும் என்ன இருக்குது, இந்த சரீரம் பழசா போச்சு, க்ஷயத்தை இது சரீரம். சரீரம் என்ன சொன்னாலே என்ன பண்ணோம், பழசா தான் போகும். பழசா போனால் தான் அது சரீரம் புதுசாக இருக்காது. ஏன்னா அது சுத்த சத்துவமயமானது இல்லை. இதில் வந்து என்ன இருக்குது, தமோ ரஜஸ் எல்லாம் கலந்துருக்கு. அதனால் நிச்சயமாக சரீரம் பழசாக தான் போகும். ஆனால் நம்மளுடைய ஆச்சாரியர் நஞ்சீயர் என்ன சொல்லி ஆகும்னு கேட்டால், இந்த சரீரத்துக்கு என்ன பண்ணின்னு இருக்கேன், நோவு சாத்தின்னு இருக்கேன் அப்படின்னு சாய்ச்சாகுமா. நோவு சாய்ச்சின்னு இருக்கேன்னு என்ன அர்த்தம், இங்கே வெளிக்கிறது. அதனால் இந்த சரீரத்தில் வந்த வியாதியை நல்ல விருந்து, பரவாயில்ல இது நிறைய வியாதிக்கு நோவு சாத்தின்னு இருக்கோம், கூடிய சீக்கிரத்தில் இது என்ன பண்ணும், குடம்பை தனித்தொழிய புல் வரந்தற்று உடம்போடு உயிரிடை நட்பு அப்படின்னு ரொம்ப வியாதி அதிகமாச்சுன்னு சொன்னால் இந்த சரீரத்தை விட்டு ஜீவன் கிளம்பி போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு உண்டு அப்படின்னு அடிக்கடி சொல்லி ஆகுமா. அதனால் பெரியவாள்லாம் எப்படி நினைப்பேன், வியாதி வந்திருக்குன்னு சொன்னால் அது ஒரு நல்ல சகுனம், இந்த சரீரத்துலேருந்து ஜீவன் கிளம்பி போகிறதுக்குன்னு. அப்படி உடனே சாதாரண ஜுரம் குளிருக்கெல்லாம் சரீரத்தை விட்டு ஜீவன் கிளம்பி போகாது. அந்த அந்த சீதோஷ்ண சுக துக்கேஷுன்னு நம்ம அதே சொல்கிறோமே, அந்த கிளைமேட்டிக் கண்டிஷன்னால் சரக்க ஏற்படக்கூடிய சில மாறுதல்களால் சரீரம் சில என்ன பண்ணும், மாறுதல்கள் அடையும் பொழுது கொஞ்சம் நோவு சாத்திக்கும் தான். அந்த நோவுலேருந்து வெளியில் வரத்துக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணுவார். அதனால் எப்போவுமே எல்லாமே என்ன இருக்குது, நம்மளுடைய ஜீவன வழி இருக்கே, தேகவசான காலத்தில் முக்தின்னு கேட்டுட்டோம். ஆனால் ஞானத்தை அபியசிக்க வேண்டும் என்றால் இந்த குணங்களை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இவை அத்தனையும் பொது லட்சணங்கள். சிலதெல்லாம் சில பேருக்கு கை வரும், சிலது வராதுன்னு சொன்னால் வந்திருக்கிற குணாதிசயங்களை மேலும் மேலும் சிறப்புப்படுத்திக்க வேண்டும், செம்மைப்படுத்தி கொள்ள வேண்டும். வைரத்தை எப்படி பட்டை தீட்டினாதான் அது மேலும் மிளிருமோ அதுபோல சில குணங்களை மேலும் மேலும் சிறப்புப்படுத்திக்க வேண்டும் என்று பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன சொல்கிறாருன்னு நம்ம விரிவாக பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.